திருப்புவனத்தில் 50 புதிய சிசிடிவி கேமராக்களை காவல்துறை பயன்பாட்டிற்கு டிஎஸ்பி துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் நகரில் தனியார் பங்களிப்பாக 5 லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்ட 50 சிசிடிவி கேமராக்களை மானாமதுரை டிஎஸ்பி பார்த்திபன் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருப்புவனத்தில் உள்ள 18 வார்டுகளில் சுமார் 20,000 மக்கள் வசித்து வருகின்றனர். குற்ற சம்பவங்களில் சாட்சியளிக்க பலர் முன் வராததால் போலீசார் குற்றவாளிகளை கைது செய்தாலும் அவர்கள் தப்பிச் செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் தற்போது போலீசார் சிசிடிவி பதிவுகளை அதிகமாக நம்பி செயல்பட்டு வருகின்றனர். நகரம் முழுவதும் காவல்துறையால் சிசிடிவி பொருத்த முடியாத சூழலை போலீசார் கேட்டதற்காக தன்னார்வலர்கள் உதவியுடன் 50 கேமராக்கள் பொருத்தப்பட்டன. இதன் தொடக்க விழாவில் DSP Parthiban, inspector Muthukumar, SI Bharat Raja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். டிஎஸ்பி பார்த்திபன் பேசும்போது சிசிடிவி கேமராக்கள் குற்றங்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அண்மையில் மானாமதுரையில் 12 பவுன் தங்கச் சங்கிலி பறிக்கப்பட்டது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குற்றவாளிகளை கைது செய்து தங்கத்தை மீட்டோம் என்று தெரிவித்தார்.
கொஞ்சம் ஒரே தடவை எல்லாம் கேமரா மட்டும் பார்க்கலாம்.
பண்றீங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
குற்ற வழக்குகளிலே ஈடுபடுபவர்களை எளிதாக கண்டுபிடிக்கும் பொருட்டும் இரவு நேரங்களிலே பொதுமக்கள் தங்களுடைய இல்லங்களிலே நிம்மதியாக உறங்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நற்சான்றிதழை கொடுத்து இன்று.